இன்றைக்கி நாம் பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா 2.5 லட்சம் தாங்க சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தான் 2.5 லட்சம், வெறும் 2.5 லட்சத்துக்கு நான் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கேன். மொத்தமாக 40 சென்ட் இருக்குதுங்க. இந்த 40 சென்ட்டையும் சேர்த்து இவங்க 2.5 லட்சத்துக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. ரோட்டு மேலேயே தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா நீங்கள் வீடு கட்டி உள்ளேயே ஒரு சின்னதாக தோட்டமாட்டம் வச்சு கூட யூஸ் பண்ணுறதுனா யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வாங்கி ரீசேல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடத்துல இருக்குதுங்க. ஏர் பொல்யூஷன், நாய்ஸ் பொல்யூஷன் இது மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு அமைதியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா சூட்டபுளாக இருக்கும். மொத்தமாக பார்த்திங்கன்னா 40 சென்ட் இருக்குது. மொத்தமாகவே விலை 2.5 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா கங்கை கொண்டான்லேருந்துட்டு கொடியங்குளம் அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஊருக்கும் மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின மேலும் தகவலாம் தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஸ்க்ரீன்லேயும் கூட நம்பர் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ கீழே மோர்ன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படி இல்லாட்டி 2.5 லட்சம்ட்டு விலை வரும் பாருங்கள். அதை தொட்டிங்கனாவே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனு ஓப்பன் ஆயிரும். அது மூலியமாகவும் இந்த இடத்த பற்றின முழு தகவலோட ஸ்க்ரீன் நம்பரும் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். ஒரு மொத்தமாக 40 சென்டி சேர்த்தி உங்களுக்கு 2.5 லட்சம் சொல்கிறாங்க. நல்ல ஒரு நீர் வளமுள்ள இடத்துல தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நம்மளோட சேனல் எல்லாமே லோ பட்ஜெட்டில் தான் போட்டுருக்கோம். இது எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்றோம். நீங்கள் டைரெக்டாகவே பேசிக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.